கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சகரியாவின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய சிறையிருப்பை மாற்றி இரட்டிப்பான நன்மைகளை தருகிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே. இருக்கிறது சிறையிருப்பின் அனுபவம். ஏதோ ஒரு காரியத்தினால், ஏதோ ஒரு பிரச்சனையினால், ஏதோ ஒரு தோல்வியினால், ஏதோ ஒரு பலகீனத்தினால் ஒரு சிறையிருப்பின் அனுபவத்தின் வழியாக சென்று கொண்டிருக்கலாம் நீங்கள். ஆனால் அதிலே ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்று இந்த வசனம் சொல்லுகிறது. சிறை, நம்பிக்கையுடைய சிறைகள். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இம் இவ்வுலக வாழ்க்கையிலும் நம்பிக்கை இருக்கிறது, மறு உலக வாழ்விலும் இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே தான் இந்த வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே. நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, சிறையிருப்பின் அனுபவத்திலே நாம் க கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போகக்கூடாது. அரணுக்கு திரும்புங்கள். எல்லா சிறை இருப்புகளையும் சொல்லவில்லை, எல்லா சிறைகளையும் சொல்லவில்லை, நம்பிக்கையுடைய சிறைகளை. தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் ஒவ்வொருவரும் நம்பிக்கையுடைய சிறைகள். நாம் அரணுக்கு திரும்ப வேண்டும். அரணுக்கு தேவன் நம்மை திருப்புவார். அவர் நம்மை விடுதலையின் நாட்களிலே கடந்து வர செய்வார். இருளிலிருந்து வெளிச்சத்தை காண செய்த தேவன் நிச்சயமாகவே நம்முடைய சிறையிருப்பை கர்த்தர் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார். ஒரு விடுதலைக்குள்ளாக வழி நடத்துவார். இரட்டிப்பான நன்மையை தருவேன். அரணிலே எதற்கு நடத்துகிறார் என்றால் இரட்டிப்பான நன்மையை தரும்படியாக. இழந்து போன அத்தனை நன்மைகளும், இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களும் இரட்டிப்பாக நமக்கு வந்து சேரும்படியாகவே அவர் நமக்கு அரணுக்கு நம்மை நடத்தி இரட்டிப்பான நன்மைகளை தருவார். இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய சிறையிருப்பை மாற்றி நம்மை விடுதலை பண்ணி நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவரால் இன்றைக்கே அதை செய்ய முடியும். அவர் இன்றைக்கே தருவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த தேவன் அவர் சொன்னால் செய்வார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறவர்கள் போலிருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புற ஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். ஹல்லேலூயா. சியோனின் சிறையிருப்பு, தேவனுடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை தேவன் திருப்பும் பொழுது சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருப்பார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சிறையிருப்பு என்னுடைய வாழ்விலிருந்து எப்படி மாறும் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்டவர்கள். உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து ஒரு விடுதலை உண்டு. உங்களுடைய சிறையிருப்பில் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நீங்கள் அரணுக்கு திரும்புவீர்கள், இரட்டிப்பான நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு சிறையிருப்பை மாற்றி பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். அப்பொழுது அதன் மூலமாக கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று கர்த்தர் எங்களோடு பேசியிருக்கிறபடியால் நன்றி. அப்படியே இது இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறேன். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கனம் மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.